நாம் இன்னைக்கு காலையில எழுந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டா நம்முடைய கணக்குல இன்னைக்கு இந்த தேதி ரெண்டாம் தேதி ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற அந்த ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இத்தனை மணிக்கு எழுந்திருக்க வேண்டும் என்ற அட்டவணை அவன் கையில இருக்குது. அதனால எழுந்திருக்கிறோம். ஒருவேளை எழுந்திருக்க கூடாதுன்னு இருந்து என்ன பண்ணிருப்போம்? ஆறு மணிக்கு எழுந்திருக்க வேண்டிய நாம் எழுந்திருக்காமலே கிடப்போம். அப்புறம் நேரம் கூட கூட என்ன நடக்கும் என்பது எல்லாருக்கும் அறிந்த ஒன்று. அவன் மருத்துவமனைக்கு போகணும், இடையில இங்கேயே போயிருச்சான்னு தெரியல, போக போக போகுமான்னு தெரியாது, போன பிறகு போச்சான்னு தெரியாது. இப்படி ஒவ்வொன்றையும் நீங்க அணுகி பார்த்தீங்கன்னா எதன் மீது விருப்பும் இருக்காது, எதன் மீது வெறுப்பும் இருக்காதுங்க. திருவருள்னு போட்டு கடந்து ஓடிக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் தெரியாததுனாலதான் ஒன்னின் மீது ஒவ்வொன்று மீது பற்றை வைத்து அழுந்தி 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 துன்பப்பட்டுக்கிட்டே கிடக்கும். எங்கெல்லாம் பற்று அழுந்துகிறதோ அங்கெல்லாம் துன்பம் இருக்கிறது. அது மறந்துடவே கூடாது. இறைவன் ஒருவன் மீது பற்று வைத்தா மட்டும்தான் இன்பம். மற்ற எதன் மீது பற்று வைத்தாலும் அதன்